வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி பிப்ரவரி 23, 2025. இன்றைய கிழமை ஞாயிறு. இந்நாளிற்கான ராசி தனுசு. இந்நாளிற்கான நட்சத்திரம் மூலம் 4ஆம் பாதம். இன்றைய திதி ஏகாதசி. இன்றைய யோகம் சித்தி. இன்றைய கரணம் பவம். இன்றைய ராசி ரிஷபம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். தனுசு ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு, மீனம். மூலம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: ருதுசாந்தி, பூமுடித்தல், சீமந்தம், விருந்துண்ணல், வித்தியாபியாசம், ஆபரணம் தரிக்க, விவாகம், பெயர் சூட்டல், உபநயனம், காணபோஷணம் நடத்த, விதை விதைக்க, கடன் தீர்க்க. இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி. கிரகநிலை தேதி பிப்ரவரி 23, 2025. இன்றைய கிழமை ஞாயிறு. சூரியன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் தனுசில் இருக்கிறது மற்றும் மூலம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. புதன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் மகம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கடகத்தில் இருக்கிறது மற்றும் ஆயில்யம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.